என் வீட்டை பாரு ஐயா.
சரி, ஓகே, நீ சொன்ன சரி, எனக்கு பிரச்சனை இல்லை. ஓகே,
சரியானே, அப்ப ஒரு நன்றி சொல்லி விடுங்க ஐயா அண்ணாக்கு.
தம்பி வணக்கம் ஐயா, நன்றி தம்பி.
ஐயா நன்றிக்கு மேலா நன்றி ஐயா.
நீடு ஓடி வாழ்க, நீடு ஓடி வாழ்க, குடும்பம் நீடு ஓடி வாழ்க.
நீங்க செய்த நன்றியை மறக்கவே மாட்டேன்.
பிரச்சனை இல்லை. நான் உங்களுக்கு மாதம் மாதம் அனுப்பி போடுவேனா?
சாயக்கே நினைப்பேன்.
ஓமை.
ஐயோ ஐயா, நீங்க அப்படியெல்லாம் நினைக்காத. சாகக்கூடாது, வாழ மட்டும் தான் காசு அனுப்புறோம். என்ன சாகிறத பத்தி நினைக்கிறீங்க?
அதுக்கு என்ன ஐயா கஷ்டமே? என்னாலே காலையில என்ன ஐயா சாப்பிடணும், வீட்டுல கோழி கூட்டி துடைச்சு தான் செய்வேன்.
அதான் என்ன எழுதி இருக்கோ ஐயா, அதுதான் நடக்கும். காலையிலாட்டம் கையிலாட்டம் இது அன்று நாள் வாழும் வரைக்கும் வாழத்தான் வேணும்.
எவர்த்து அழிக்கிறா தலையில எஞ்சொன்னா பாப்போம். போயிட்டு கொஞ்சம் பாசிக்க கூடியவன் கிடையாது தலை. ஆள் ஒரு தொண்ணூற்றி மூணு வயசு மட்டும் இருக்கும் போல.
அழிஞ்சு போச்சு எழுதினது.
இல்ல இல்ல, இங்க அழியல கிடக்கு, தொண்ணூற்றி மூன்று கிடக்கு, தொண்ணூற்றி மூணு வயசு மட்டும்
ஆ
ஆ நல்ல இல்லை, தொண்ணூறு மூணு
கிடக்கா.
ஆ ஓகே,
ம் சரி, அப்ப சந்தோஷம் தானே?
சந்தோஷம். சரி, ஓகே. நான் மாதம் மாதம் அஞ்சாம் தேதிக்குள்ள கிடைக்குமா?
ஓ, கிடைக்கிற மாதிரி அனுப்புங்க. அதை நான் அக்கௌண்ட் நம்பரை இவேண்டிய காரணம் இவேக்கே போட்டு விடுங்க. குறைக்காம எனக்காண்டி ஒரு இந்த உதவி செய்யுங்கோ.
எப்படி என்ன
அது படிக்கிற பிள்ளைகள் மூன்று பேருக்கு கொடுத்த விட சிறப்பாக அமையும். ஏண்டா வயசு போன நேரங்கள்ல அது சாப்பாட்டுக்கு இல்லாம அழைக்க அதை நாங்கள் பொறுக்க இல்லாது.
மற்ற மற்ற எனக்கு சந்தோஷம் வேண்டும், என்ன சந்தோஷம் இல்லைன்னா இந்த அம்மாவுக்கு வயசு போய் தான் இருந்தவன்.
அவன் இந்திய அக்கௌண்ட்ல போட்டு நீயே கொண்டு வந்துதான்.
அப்ப அம்மா என்ன கொடுக்குறபடியா தொடர்ச்சியா கொடுக்கலாம், பிரச்சனை.
சரி, சந்தோஷம் சந்தோஷமா. ஓகே. மற்ற வாங்க, இவாட்ட உங்களோட அம்மாண்ட ஷேப் இருக்கு. உங்களோட மகன், உங்களுக்கு ஒரு மகன் இருந்தா இப்படிதான் இருப்பார். வாங்க, மெல்லிய அந்த ஷேப் முகம்.
எந்த நாடு?
அதுக்கே நான் இருவரும் மகனா நினைக்க வேண்டிய நாங்கள்
அம்மா போட்டோ ஆட் பண்ணிருக்கோம் பாருங்க, அம்மா மாதிரி தான் கிடக்கு.
எனக்கு எல்லாரும் பெற்றாதான் பிள்ளைய, பிராட்டியும் பிள்ளைதானடா. நீ ஒரு
ஆனா இன்னும் கொஞ்சம் இல்லையா? நான் பார்த்தோண்டான் இருக்கேன்.
அது அவளை போல அடியே கொஞ்சம் உருண்ட பிள்ளை.
ஆஹ் கொஞ்சம் வேற பாப்போம் இருக்கா.
அவன் கல்லை சாராயம் குடிக்கிறான்.
ஆ
ஏன் சாராயம் குடிச்சா கொஞ்சம் மாட்டியோ?
ரோமன்றன்.
ஆ, எப்படி விளையாட்டு ஆட்ட விளையாட்ட பாத்தீங்க.
நாங்க சாராயம் இருக்க மாட்டோம் அம்மா, நாங்க சாராயம் இல்லாம இருக்க மாட்டோம்.
ஓ அப்படி சொல்லுங்க.
அதுதான் நான் சொன்னேன், ஒரு கால் அடி அடி கை நடுங்க மாட்டா கேக்குறா இல்ல.
நீ குடிக்க கூடாது ஐயா. குடியன்றது குடிய கெடுக்கிறது.
ஏனம்மா?
குடி என்ற குடி, குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால்
ஆ குடி குடி கேட்கறதுக்கு வேண்டாமா?
குடித்து விடலாம்,
அவளை மறந்து விடு.
அவளை மறந்து விடலாம்,
ஆனால் மறப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் குடித்து
அதுதான் அவன் மறந்து போனான்.
குடித்து விடலாம், ஆனால் இருப்பதோ ஒரு மனம்.
விடலாம். இப்போ
ரெண்டு மரம் மீண்டும் மட்டும் இருக்கிறான் என்ற சிவாஜி கணேசன்.
நான் என்ன செய்வேன்?
சரி, சந்தோஷமா?
சரி சரி, சந்தோஷம்.
ஓகே.
Okay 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 bye.
ம் ம் சரி, இப்ப இந்த பாட்டை மூணு சேர்ந்து படிச்சுட்டு போவோமா?
ம் படி.
இரண்டு மனம்.